இல்ல, இவங்க தொடக்க காலத்திலிருந்தே கருணாநிதி வந்து அப்போ மேகதாது விஷயமா காவேரி புறக்கிற குடகு மாநிலத்துல நாச்சியப்பான்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ உயிரோட இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல, நலமுடன் இருப்பாரு. அவர் வந்து திரு கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது அவரை சந்திக்க வந்தாரு. நானும் அவரை சந்திச்சேன். குடகில் பிறக்கிற நீர் வந்து கொடுக்கிற உரிமை அந்த குடகு மாநிலத்துக்கு தான் உண்டு. ஆனா திட்டமிட்டு கருணாநிதி அவரை சந்திக்காத மறுத்துட்டார். அவரை சந்திக்கவே கடைசி வரைக்கும் சந்திக்கல. ஏன்னா காவேரி தண்ணி, காவேரி அங்க கருணாநிதியினுடைய மகள் செல்வி அங்க வாழறதுனால, பல தொழில்கள் அங்க இருக்கிறதுனால, இப்ப இருக்கிறார்ல இன்றைக்கு அந்த துறை அமைச்சரா இருக்கிறார்ல, அவங்கெல்லாம் அந்த இடத்துல தொழில் ரீதியா இருக்கிறாங்க. ஆமா, அவங்கெல்லாம் தொழில் ரீதியா இருக்கிறாங்க. இப்படி கர்நாடகத்தில் தொழில் ரீதியா இருக்கிற யாராலையும் தமிழினத்துக்கு உண்டான நீர் பங்கீட்டு உரிமையை அவர்களால் ஒருபோதும் பெற்றுக் கொடுக்க முடியாது. தமிழர்கள் ஏமாந்து போறதுதான் உண்மை.
மத்திய அரசு சொல்றதை அவர்கள் கேட்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்து சரியான குற்றச்சாட்டு இல்லை. அவர்கள் தான் முழு பொறுப்பு. தண்ணீர் திறந்து விட்டாலும் அவர்களுக்கு தான் அந்த இது சாரும். இந்த பிரச்சனை தீர்ந்தாலும் அதிமுக அரசுலையா அல்லது திமுக அரசுலையா அவர்களுக்கு அவர்கள் காலத்துல கொண்டு வந்து அந்த முயற்சி அவர்களுக்கு தான் பொருந்தும். அந்த நன்றி சொல்ல அவர்களுக்கு நாம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதை வந்து கிடைக்கல, அவங்க கொடுக்கல, அவங்க சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டேன், இதுக்கு தவிர இதற்கு இதற்கு வந்து வேற முடிவு எட்டணும். எல்லா குளங்களும் சின்ன சின்ன குளங்கள், குட்டைகள், கம்மாய்கள் எல்லாமே நீர் வழிஞ்சுதான் போயிட்டு இருக்குது. இப்போ இதையெல்லாம் பயன்படுத்துகிற அளவுக்காவது வந்துட்டோம்னாலும் நாம ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அதை மீட்டெடுப்போம். காவிரியை, மேகதாதுவை நமக்கான நிலமா மாற்றுவோம். அப்படிங்கிற போது அன்னைக்கு மாத்திக்கலாம். இப்போதைக்காவது நிலைமையை சரி செய்வதற்கு இவர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா இல்லை, இவர்கள் தேர்தலை நோக்கி தான் இருக்கிறாங்க எல்லா கட்சிகளையுமே.
தீர்ப்பானம் வழங்கியும், அதாவது உச்சநீதிமன்றம் தீர்ப்பானம் வழங்கியும் அதனால செயல்படுத்த முடியல. அப்போ இங்க இருக்கிற ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற மாநில அரசும் வந்து அதை கேட்கல. ஓகேங்களா? கேட்கலன்னா அவங்க கண்டுகொள்ளல, சரிங்களா?